இன்றைக்கி எதை பற்றின வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தமிழ்லைன் பார்த்தோன்னே எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். என்னடா பீரியட்ஸ் வந்தாலுமே நம்ம ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கோமா, இது எப்படி அப்படின்னு சொல்லினா நிறைய பேர் திங்க் பண்ணிட்டு இருப்பீங்க. எஸ், ஆனால் அது எந்த மாதிரி இருக்குது அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு வரக்கூடிய ப்ளீடிங் அப்படிங்கிறது எப்படி இருக்குது, எந்த நாட்களில் வருது, அந்த ப்ளீடிங்குடைய கலர், அந்த ப்ளீ ப்ளீடிங்குடைய ஃப்ளோ, இது எல்லாம் எப்படி இருந்தால் நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க அப்படின்றது முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா நிறைய பெண்கள் பண்ணக்கூடிய முக்கியமான தவறு அப்படிங்கிறது அவங்களுக்கு வரக்கூடிய ப்ளீடிங் அப்படிங்கிறது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் தான் அப்படின்றது தெரியாமல் நிறைய பேர் பீரியட் வர வைக்கிறதுக்கான நிறைய விஷயங்களை செய்வாங்க, கர்ப்பப்பை க்ளீன் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி விஷயங்கள்லாம் செய்யாமல் இருக்கிறதுக்கு சில விஷயங்களை நீங்கள் தெரிஞ்சு வச்சுருக்கணும். இதோட நிறைய பேருக்கு ஒரு முக்கியமான டவுட்டாக இருக்கக்கூடியது இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படிங்கிறது இருந்தால் தான் நம்ம ப்ரெக்னென்ட் ஆக முடியுமா அப்படிங்கிறது. நீங்கள் யூடியூப்பில் எந்த பக்கம் பார்த்தாலுமே இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் பற்றின மிகப்பெரிய டாப்பிக்கே போயிட்டுருக்கும். அப்படி இருக்கிறப்ப நம்மளுக்கு ஒரு மாதம் கூட இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படிங்கிறது வந்ததே கிடையாது. ஒருவேளை நம்மளால் ப்ரெக்னென்ட்டே ஆக முடியாதா, இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படிங்கிறது நம்மளுக்கு வராமல் இருக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பல பேர் பல விதத்தில் யோசிச்சுட்டு இருப்பீங்க. இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படிங்கிறது வராமல் இருக்கிறதுனால நீங்கள் நம்மளுக்கு கருமுட்டை அப்படிங்கிறது குவாலிட்டியாக உருவாகலையோ இல்லை கரு கூடலையோ அப்படின்னு நிறைய கொஸ்டின்ஸ் இருக்கும். அதை பற்றின எல்லா விளக்கமும் இந்த வீடியோவில் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவில் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ் ஆகுறதுக்கும் ஒரு சின்ன டிப் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு முழுமையாக புரியும். நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனுமே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் ப்ரெக்னன்சி ரிலேட்டடான நிறைய வீடியோஸ் வருது. அது நீங்கள் நேச்சுரலாக கன்சீவ் ஆகிறதுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாக இருக்கும். ப்ரெக்னென்ட் லேடிஸாக இருந்தீங்க அப்படின்னா ப்ரெக்னன்சி வித் ரேஸா அப்படின்னு உங்களுக்காகவே சேனல் ஓப்பன் பண்ணியிருக்கேன். அதில் வீக் பை வீக் பேபியோட க்ரோத் எப்படி இருக்கும் அண்ட் பேபிக்கு எந்த மாதிரியான உறுப்புகள் உருவாகி இருக்கும், பேபியோடைய க்ரோத்துக்கு எந்த மாதிரியான உணவுகளை எடுத்துக்கணும், அதே மாதிரி தாய்மார்கள் மறந்தும் சாப்பிடக்கூடாத உணவுகள்னா என்ன, ஸ்கேன் ரிப்போர்ட்ஸ் வந்து ஸ்கேன் எந்தெந்த ஸ்கேன் எடுக்கணும், எந்தெந்த பிளட் டெஸ்ட் எடுக்கணும், இதை பற்றின ஃபுல் அண்ட் ஃபுல் டீட்டெயில் அப்படிங்கிறத அந்த சேனலில் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய டவுட்ஸை கிளாரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு அந்த சேனல் உங்களுக்கு ரொம்பவும் ஹெல்ப்பாக இருக்கும். அந்த சேனலோடைய லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அங்கே போய் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட்டு இம்ப்ளான்டேஷன் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ப்ரெக்னன்சி அப்படிங்கிறது ஒரு நாலு வகையான ப்ராசஸ் கடந்து வரும். ஃபர்ஸ்ட் பீரியட் ஆவீங்க, அடுத்தது ஓவுலேஷன் ஒன்று நடக்கும், அதுக்கப்புறம் ஃபெர்டிலைசேஷன் ப்ராசஸ் நடக்கும், அதுக்கப்புறம் இம்ப்ளான்டேஷன் ப்ராசஸ் நடக்கும். இந்த நாலு ப்ராசஸ்மே சக்ஸஸ்ஃபுல்லாக ஆனிச்சு அப்படின்னா தான் உங்களுக்கு ப்ரெக்னன்சி அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகும். இந்த ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகுறது இந்த நாலு ப்ராசஸ் எப்படி எப்படின்னா நடக்கும், எப்படி க அக்யூரேட்டடாக எப்படி கிளியராக எந்த வித பாதிப்பு இல்லாமல் ஏற்படுத்த முடியும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் பீரியட் அப்படிங்கிறது உங்களுக்கு ரெகுலராக இருக்கணும். ரெகுலர் பீரியட்ஸ் இல்லைன்னா ரெகுலர் பீரியட்ஸாக மாற்றுறதுக்கு முதல்ல முயற்சி பண்ணுங்க. அதை முயற்சி பண்ணி இப்போ ரெகுலர் பீரியட்ஸ் வந்துருச்சு. உங்களுக்கு ஒவ்வொரு மாதமுமே ஒரு எக் அப்படிங்கிறது ரிலீஸ் ஆகும். பெண்களுக்கு கர்ப்பவிக்கக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது ஒரு நாள் தான், அந்த நாள் தான் ஓவுலேஷன் நாள். ஆனால் ஆண்களுக்கு எல்லா நாட்களுமே கர்ப்பவிக்கக்கூடிய நாட்கள் இருக்கு. ஆணிட்ட இருந்து வரக்கூடிய விந்தணுவானது பெண்ணுடைய கர்ப்பப்பையில மினிமம் மூணுல இருந்து ஐந்து நாட்கள் வரைக்கும் உயிரோட இருக்கும். அப்படி இருக்கிறதுக்கு நீங்க ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல உங்க பீரியடான எயித்து டேல இருந்து கரெக்டா உங்க பீரியட் வர்றதுக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடி டுவெண்ட்டி டூ டேஸ் வரைக்கும் ஆல்டர்னேட்டிவ் டேஸ்ல நீங்க கான்டாக்ட்ல இருங்க. அப்படி இருந்துட்டீங்க, இருந்ததுக்கு அப்புறம் உங்களுடைய எக்கானது ஸ்பெர்ம் கூட மீட் ஆகும். உங்க எக்கு ஃபெலோப்பியன் டியூப்ல ஸ்பெர்முக்காக வெயிட் பண்ணும். உங்களோட ஆணுட்ட இருந்து வரக்கூடிய விந்தணுவானது உங்களுடைய கர்ப்பப்பையில ஃபெலோபியன் டியூப்ல கருமுட்டைக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கும். இந்த கருமுட்டையோட மீட் பண்றதுக்கு நீங்க எந்த பொசிஷன் ட்ரை பண்ணணும், இல்லை இப்படி இருக்கணுமா அப்படி இருக்கணுமான்னு கேட்டீங்கன்னா, பொதுவாகவே இயற்கையாகவே உங்களுடைய விந்தணுவானது, அதாவது ஆணுட்ட இருந்து வரக்கூடிய விந்தணுவானது கருமுட்டை எங்க இருக்குதோ அதை நோக்கி தான் நகர்ந்து போகும். எப்படி புவியீர்ப்பு விசையின் காரணமா மேலே தூக்கி போடுற பொருள் கீழே வருதோ அதே மாதிரிதான் விந்தணுவானது கருமுட்டையை தேடி தான் போகும். அப்படிதான் இயற்கை அமைச்சிருக்கு. அப்படி நல்லபடி ஸ்பெர்ம் வந்து எக்கு கூட மீட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஃபெர்டிலைசேஷன் ப்ராசஸ் நடக்கும். இந்த ப்ராசஸ் தான் உங்க குழந்தை ரெண்டு நாலு எட்டு அப்படின்னு சொல்லி செல் பிரிதல் அப்படின்ற ஒரு ஸ்டேஜுக்கு போவாங்க. அந்த செல் பிரிதல்ல தான் உங்க குழந்தைக்கான எல்லா பார்ட்ஸுக்குமான செல்கள் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிக்கும். இதுல இருபத்தி மூணு ஜோடி குரோமோசோம்ஸ் இருக்கும். அதுல ஒரு ஜோடி குரோமோசோம் தான் ஆணிட்ட இருந்து வரும். மற்ற இருபத்தி ரெண்டு ஜோடி குரோமோசோம் பெண்ணுடைய உடம்புல இருந்து தான் போகும். அந்த ஆணிட்ட இருந்து வரக்கூடிய ஒரு ஜோடி குரோமோசோம் தான் உங்க குழந்தை ஆணா பெண்ணா அப்படின்றத தீர்மானிக்கும். இந்த மாதிரி இந்த ஃபர்டிலைசேஷன் அப்படிங்கிறது நடக்கும். இதுக்கான சிம்டம்ஸ் அப்படிங்கிறது ஏதாவது இருக்குமான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. ஒரு மைல்டு பெயின், மைல்டு ஹெட்டேக் அப்படின்றது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. இந்த ஃபெர்டிலைசேஷன் முடிஞ்சிட்டு ஃபெலோபியன் டியூப்லேயே தான் இந்த ப்ராசஸ் நடக்கும். அதுக்கப்புறம் இம்ப்ளான்டேஷன் ஆகிறதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்து வந்து உங்களுடைய கர்ப்பப்பையில எண்டோமெட்ரியம் அப்படின்றதுல கருப்பதிதல்ல ஈடுபடும். உங்க எண்டோமெட்ரியம் ஆனது பதினெட்டு எம்எம்ல இருந்து இருபத்தி ரெண்டு எம்எம் இருக்கும். அந்த மாதிரி இருந்தாதான் உங்களுடைய கருமுட்டையானது அதுல கருப்பதிதல்ல ஈடுபடும். ஒன்று முழுசா உங்களுக்கு சொல்ல முயற்சி பண்ணிக்கிறேன். அதாவது கருமுட்டையானது பதினெட்டு எம்எம்ல இருந்து இருபத்தி ரெண்டு எம்எம் இருக்கணும் கருத்தரிக்கிறதுக்கு. ஆனா அந்த எம்எம்ல இருந்தா ஓகேவா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. உங்களுக்கு உருவாகக்கூடிய கருவானது குவாலிட்டியா இருக்கணும். பதினெட்டு எம்எம்ல இருந்து இருபத்தி ரெண்டு எம்எம் இருக்கிறது மட்டும் இல்லாம குவாலிட்டியா இருந்தாதான் உங்களால ஒரு ஆரோக்கியமான கர்ப்பத்தை மேற்கொள்ள முடியும். நிறைய பேருக்கு பிரெக்னன்சி பாசிட்டிவ் ஆகியோ ஒரு பிளைண்ட் லைனுக்கு தெரியும், ஃபெயிண்ட் லைன் தெரியும், இல்லை அப்படின்னா ஒரு ஐம்பது நாள் வரைக்கும் தள்ளி போகும், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் ஆகிடும். அதுக்கான ரீசன் அப்படிங்கிறது இதுதான். உங்களுடைய கருவானது குவாலிட்டியா இல்லாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி ஏற்படும். சில நேரங்களில் ஜெனட்டிக் இஷ்யூ அப்படிங்கிறது ஏற்படுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு. இதுக்கப்புறம் உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ஆகுது. இம்ப்ளான்டேஷன் ஆகும் பொழுது உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படிங்கிறது வரும். அந்த ப்ளீடிங் அப்படிங்கிறது எத்தனை நாள்ல வரும் அப்படின்னா, நீங்க பீரியடான இருபத்தி மூணு நாட்கள்ல இருந்து உங்கள் பீரியட் ஸ்கிப் ஆகி நீ கிட்டத்தட்ட ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள கூட உங்களுக்கு இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் எப்போ வேணால் வரலாம். நிறைய பெண்கள் அவங்களுடைய பீரியட் டேட் அப்பக்கே உங்களுக்கு இந்த மாதிரி ப்ளீடிங் லைட்டாக தெரிஞ்ச உடனே நீங்கள் நினைக்கக்கூடிய ஒரே விஷயம் பீரியட் அப்படிங்கிறது தான். பீரியட் வந்துருச்சு, அதனால ஓகே நம்ம பீரியட் வந்து நம்மளோட கர்ப்பப்பை சுத்தம் பண்ணுறதுக்கு மலைவேம்பு சாப்பிட்றது, இல்லை அப்படின்னா ஏதோ ஒரு கஷாயம் செஞ்சு சாப்பிட்றது, இந்த மாதிரி தவறுகளை நிறைய பேர் பண்ணுறீங்க. அதே மாதிரி நிறைய பேர் இதை ஐடென்டிஃபை பண்ண தெரியாமல் நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை இருக்கு போல, அதுதான் ஒரு ஒன் ஆர் டூ ட்ராப் மட்டும் வந்துட்டு போயிருக்கு, நம்மளுக்கு பீரியட்ஸ் வந்து இந்த மாதிரி ஆயிருக்கு, நம்மளோட உடம்புல ஏதோ பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி தாட்டில் போயிடுவீங்க. அதனால ஆரம்பத்திலே உங்களுக்கு வரக்கூடிய இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படிங்கிறது லைட் பிங்க் கலரில், டார்க் ப்ரௌன் கலரில், இல்லை ப்ரௌன் கலரில், அழுக்கு கலரில் வரும். சில நேரங்களில் ஒயிட் டிசார்ஜோட சேர்ந்து பிங்க் கலரில் கூட வரும். இந்த மாதிரி இருந்தது அப்படின்னா அது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங். கரெக்டாக உங்களுடைய பீரியடான இருபத்தி மூணு நாட்களுக்கு மேலே உங்களுக்கு கண்டிப்பாக ஃபர்டிலைசேஷன்னா சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சு இம்ப்ளான்டேஷனும் சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சிடும். இந்த இம்ப்ளான்டேஷன் அப்படிங்கிறது ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஏர்லியராகவே ஸ்டார்ட் ஆகிடும். ஏன்னா உங்களுடைய ஸ்பெர்மும் எக்கும் மீட்டான ஒரு சில நாட்கள்லேயே உங்களுக்கு குழந்தைக்கான நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது உருவாக ஸ்டார்ட் ஆகிடும். குழந்தைக்கு முத முதல்ல உருவாகக்கூடிய உறுப்பு அப்படிங்கிறது இதயம் தான். ஆனால் அதுக்கு முன்னாடி உருவாகக்கூடிய ஒரு மண்டலம் அப்படிங்கிறது நரம்பு மண்டலம். அது மூலியமாக தான் உங்களுக்கு குழந்தைக்கான ரத்த ஓட்டம் அப்படிங்கிறது பாயும். இந்த ப்ராசஸ் அப்படின்றது இந்த இதில் பேசிக்கில் தான் போகும். மெஜாரிட்டி உங்களுக்கு ஏர்லி ப்ரெக்னன்சிலேயே, அதாவது உங்களுடைய பீரியடான இருபத்தி மூணு நாட்களே நரம்பு மண்டலம் அப்படிங்கிறது உருவாக ஆரம்பிச்சிடும் உங்கள் பேபிக்கு. அப்படி இருக்கிறப்ப நிறைய பேர் செய்யக்கூடிய சின்ன சின்ன தவறுகள்னால தான் உங்களுக்கு பீரியட் அப்படிங்கிறது வருது. உங்களுக்கு நாலஞ்சு நாள் தள்ளி போய் பீரியட் வர்றதுக்கான ரீசனும் இதுதான். நிறைய பேர் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படிங்கிறத யூரின் போகிறப்ப ஒன் ஆர் டூ ட்ராப் பார்த்துருப்பீங்க. இல்லை அப்படின்னா பேண்டிஸில் லைட்டாக ஒரு சின்ன ப்ளீடிங் அப்படின்றது இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி இருக்கிறதுனா நார்மல். இதுதான் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படிங்கிறது. உங்களுடைய பீரியட் டேட்டில் கூட வரலாம், இல்லை அதுக்கு முன்னாடி பின்னாடி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ப்ரெக்னன்சியை நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, அதுக்கப்புறமும் உங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருப்போமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இருக்கு. அதாவது ப்ளீடிங் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வரும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா உங்களுடைய கர்ப்பப்பை அப்படிங்கிறது ரெம்புறதுனால வரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதாவது கர்ப்பப்பை விரிவடைகிறதுனால ஏற்படக்கூடியது தான் அந்த மாதிரி ப்ளீடிங் அப்படிங்கிறது. இதுதான் உங்களுடைய இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் பற்றின முழு விளக்கமும். நீங்கள் பீரியட் ஆனால் கூட ப்ரெக்னென்ட் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அப்படிங்கிறது இதுதான். இந்த பீரியட்ஸ் அப்படிங்கிறது உங்களுக்கு ஹெவி ப்ளீடிங்கில் ஃப்ரெஷ் பிளட்டாக இருந்தால் தான் அது வந்து உங்களுக்கு பீரியட்ஸ் அப்படின்ற கணக்கில் வரும். எப்போவுமே ஒன்று புரிஞ்சுக்கோங்க, உங்கள் ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்க, உங்களுக்கு லைட்டாக ப்ரௌன் டிசார்ஜோ இல்லை ப்ளீடிங்கோ வந்தது அப்படின்னா உடனே பேனிக் ஆக வேண்டாம். பொதுவாக உங்களுக்கு வரக்கூடிய ப்ளீடிங் அப்படிங்கிறது லைட்டாக இருந்ததுன்னா எந்தவித கவலையுமே நீங்கள் பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா அது லைட் ப்ளீடிங் அப்படின்றப்ப நீங்கள் கவலைப்பட வேணாம். அதுவே ஹெவி ப்ளீடிங்காக ஹெவி பெயினாக இருந்தது அப்படின்னா, இல்லை கட்டி கட்டியாக வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா உடனே ஹாஸ்பிட்டல் போயிடுங்க. ஏன்னா நீங்கள் ப்ரெக்னென்சியை கன்ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் கூட நிறைய பேருக்கு இந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் பண்ணிட்டு உங்களுக்கு த்ரீ மந்த்ஸ் வரைக்குமே எப்போ வேணாலும் உங்களுக்கு ப்ளீடிங் அப்படிங்கிறது வரலாம். அது உங்களுக்கு ஹெவியாக இருந்து நிறைய ஹெவி பெயினோட இருந்ததுன்னா உடனே டாக்டரை பார்த்துருங்க, எந்த வித யோசனையுமே பண்ணாதீங்க. இதுதான் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் பற்றின விஷயங்கள் அப்படிங்கிறது. இம்ப்ளான்டேஷன் சரியாக நடக்கிறதுக்கு ஒரு சின்ன டிப் அப்படின்றது ஒன்று நான் சொன்னேன். அதாவது ஆஃப்டர் ஓவலேஷன் பொதுவாகவே நீங்கள் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ணிடுங்க. உங்களுடைய இம்ப்ளான்டேஷன் சக்ஸஸ் ஆகிறதுக்கு நீங்கள் ப்ரொஜெஸ்ட்ரான் ரிச் ஃபுட் வந்து எடுத்துக்கோங்க. டெய்லி காலையில் ஜன்னா எடுத்துக்கோங்க. அதாவது கருப்பு கொண்டக்கடலை அப்படிங்கிறத அவிச்சு சாப்பிடுங்க. அதே மாதிரி பாதாம் ஐந்து எடுத்துக்கோங்க டெய்லி. டெய்லி உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஃபிசிக்கல் எக்ஸசைஸாக நடை பயிற்சி மேற்கொள்ளுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு கர்ப்பப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் இல்லாததுனால கூட உங்களுக்கு மிஸ்கேரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். இல்லை அப்படின்னா உங்களுக்கு ப்ரெக்னன்சி கன்ஃபார்ம் ஆகாமல் இருக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்கலாம். இதுக்கு அடுத்ததாக இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய டவுட் அப்படிங்கிறது, நம்மளுக்கு ஒரு வாட்டி கூட ஸ்பாட்டிங் அப்படிங்கிறது இருந்ததே கிடையாது. ஒருவேளை நம்மளுக்கு ஸ்பாட்டிங் இல்லாததுனால தான் நம்மளுக்கு ப்ரெக்னன்சி அப்படிங்கிறது கிளிக் ஆகலையோ அப்படின்னா டவுட் இருக்கும். எங்கே பார்த்தாலும் யூடியூப்ல சரி இல்லை கூகுள்லேயும் சரி, ஃபர்ஸ்ட் ப்ரெக்னன்சி சிம்டம்ஸ் அப்படிங்கிறது இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த ப்ளீடிங் நம்மளுக்கு இல்லையே அப்படின்னு நிறைய பேர் டவுட் பட்டு ரொம்ப கவலையில் இருப்பீங்க. இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படிங்கிறது உங்களுடைய அதிகப்படியான வெள்ளைப்படுதலில் கலக்கும் பொழுது அது உங்களுக்கு தெரியறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதே மாதிரி நீங்கள் யூரின் போகும்போது ஒன் ஆர் டூ ட்ராப் அப்படிங்கிறது ஸ்பாட்டிங்ஸாக இருக்கும். அப்போவும் நீங்கள் கவனிக்காமல் இருக்கும்பொழுது சிலரால் இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங்கை அவங்களால ஐடென்டிஃபை பண்ண முடியாது. சிலருக்கு இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படின்ற ஒன்றே இல்லாமையே இருக்கும். இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் அப்படிங்கிறது கன் கம்பல்சரி இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. மென்மையான உடம்பு இருக்கிறவங்களுக்கு இருக்கும். இந்த இம்ப்ளான்டேஷன் ப்ளீடிங் வராதது ஒரு பிரச்சனையே கிடையாது. நிறைய பெண்களுக்கு அவங்களுடைய மூணு மாச கர்ப்பம் வரைக்குமே ப்ளீடிங் அப்படிங்கிறது எப்போ வேணா வரலாம். அதனால இதை நினைச்சு கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. இதுதான் இந்த விஷயங்களை பத்தி, அதாவது உங்களுடைய ப்ரெக்னன்சி பற்றின விஷயங்கள் அப்படிங்கிறது. இந்த வீடியோவில் உங்களுக்கு எதுவும் டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. அதுக்கான ரிப்ளை ஆறு வீடியோ உங்களுக்கு நான் போடுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க.